அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 65 பாடங்கள் முடிந்து 66வது பாடத்தை இன்று நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்கள் உதவிகளை அனுப்புவதற்கு ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் அதனுடைய QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நன்கொடைகளை கொடுத்து இந்த தீனில் உங்களையும் பயன்படுத்திக் கொள்ள, உங்களையும் சேர்த்துக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஃபஅல தஅஜுப், தஅஜுபுடைய இரண்டு ஃபஅல், அதனுடைய வசனை பார்த்தோம், அதனுடைய உதாரணங்களை பார்த்தோம். அதே போல் எந்த நிபந்தனைகள் இருந்தால் அந்த ரெண்டு ஃபஅலில் நேரடியாக நாம் வசன் அமைக்க முடியும், எந்த நிபந்தனைகள் எல்லாம் தவறவிட்டால் அதற்கு வசன் எப்படி நேரடியாக இல்லாமல் வேறு வழியில் அதற்கு தஅஜுபுடைய வசனை அமைக்குவது என்ற அனைத்து சட்டத்தையும் நாம் என்ன செய்து விட்டோம், கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். அதே போல் அதனுடைய தம்ரீன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் முதல் தம்ரீனில் பாதி தம்ரீன் நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், இன்னும் அடுத்த பாதியை நாம் இன்று தொடர்ந்து பார்ப்போம். சரியா? அடுத்து பாருங்க, இந்த வந்தாச்சு. அப்ப கடைசி பாடத்தில் இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்று இந்த இதிலிருந்து நாம் என்ன செய்கிறோம், துவங்க உள்ளோம். பாத்தல் ஹஃபீரு சாஹிரன், பாத்தல் ஹஃபீரு சாஹிரன், காவலாளி விழித்தபடியே இரவை கழித்தான். காவலாளி விழித்த நிலையில் விழித்தவனாக இரவை கழித்தான். இப்ப இங்க பாருங்க, நம்ம படிச்சிருக்கோம். பாத்த என்னது? கான சாரா அஸ்பஹ அம்சா அல்ஹா பல்ல பாத்த. பாத்த என்பது நாக்கிசான ஃபேல். சரியா? இப்ப காவலாளி விழித்தவனாக இரவை கழித்தான். அப்ப இது நாக்கிசான ஃபேல். சரியா? அதனால இது தாம் இல்லை. அப்ப நிபந்தனை என்னவாயிருச்சு, இங்கே இல்ல. இப்ப நிபந்தனை நாக்கிசாக வந்து விட்டால் இதற்கு நம்ம என்ன சட்டம் படிச்சோம்? சுலாசி இல்லாததற்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் இதற்கும். சரியா? என்ன சட்டம்? முன்னாடி வேற பரிபூர்ணமாக்கிய நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை அந்த வசனில் கொண்டு வந்து இந்த பாத்தை என்பதை மஸ்தராக பின்னாடி கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரும்பொழுது அதை மஸ்தரை சரியாகவும் கொண்டு வரலாம், மஸ்தரை முஅவ்வலாகவும் நாம் கொண்டு வரலாம். மஸ்தரை முஅவ்வல் மஸ்தரை சரிஹ் என்றால் என்னவென்று நாம் பாடத்திலே பார்த்து விட்டோம். அதான் இப்ப பாருங்க, இங்க பாருங்க, மா அக்ஸர ஐ யபீதல் ஹஃபீரு சாஹிரன், காவலாளி இரவு முழித்திருப்பது, இரவு முழுவதும் விழித்திருப்பது என்பது எப்படி முழித்திட்டு இருக்கா பாருங்களேன். அப்ப மா அக்ஸர ஐ யபீத்தல் ஹஃபீரு சாஹிரன், அந்த காவலாளி இரவு முழித்தவனாக கழிக்கிறது எப்படி இருக்கிறது? அதான் நம்ம ஆச்சரியமா சொல்றோம்ல, எப்படி நைட்டு ஃபுல்லா தூங்காம இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதான் இந்த மாதிரி விழித்தவனாக இருக்கிறான் நைட்டு ஃபுல்லா அப்படின்னு சொல்றது. சரியா? அப்ப அவன் எபிதா இங்க கொண்டு வரணும், எப்படி முழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு தான் கேட்கணும். ஆனா இங்க கொண்டு வர முடியாது நேரடியாக. அதனாலதான் வேற ஒரு ஃபேன் இங்க கொண்டு வந்து அந்த எபீத்தாவை பின்னாடி மஸ்தரா கொண்டு வந்திருக்கோம். அர்த்தம்லாம் மாறாது. அதே நம்ம ஆச்சரியத்தை நம்ம இங்க என்ன செய்யலாம், வெளிப்படுத்தலாம். காவலாளி எப்படி இரவு ஃபுல்லா முழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு என்ன செய்யறது, அதே அர்த்தம் கொடுத்தால் போதும். என்ன நேரடியாக அந்த வசனில் கொண்டு வர முடியாது, அதனால் வேறு ஃபேல் கொண்டு வந்து பிறகு அதே மஸ்தரா கொண்டு வருகிறோம். சரியா? லா யுசாகு மின் பாத்த, பாத்தவிலிருந்து வடிவமைக்கப்படாது, சீரா எடுக்கப்படாது. ஃபேலு தஅஜ்ஜுபின் முபாஷரத்தன், தஅஜ்ஜுபுடைய ஃபேல் நேரடியாக சீரா எடுக்கப்படாது. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக பாத்த என்ற ஃபேல் ஆகிறது ஃபேலுன் நாக்கிசுன், நாக்கிசான ஃபேலாக இருக்கிறது. வலிதா இன்னும் அதன் காரணமாக நத்தி நாம் கொண்டு வருகிறோம் பி ஃபேலின் முஸ்தௌஃபின் லிஷுரூதி, அனைத்து நிபந்தனைகளையும் பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை கொண்டு வருகிறோம். அதுதான் இந்த காஃப் சாரா. அதை என்ன செய்கிறோம், கொண்டு வருகிறோம். வ மஸ்தரி ஹாதல் ஃபேலி சரீஹன் அவு முஅவ்வலன், பிறகு அதை கொண்டு வந்து இந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு வருகிறோம். சரியான நிலையிலோ அல்லது தவில் செய்யப்பட்ட முஅவ்வலான நிலையிலோ நம்ம என்ன செய்கிறோம், கொண்டு வருகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த வசன்ல வேறு கசுரன்ற ஃபேலை வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான இந்த ஃபேலை பின்னாடி என்ன செய்கிறோம், மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வருகிறோம். இது சரியாகவும் என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். இங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க, மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே ஜாயிஸ் தான். சரியா? அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அல் ஹுர்ரு தக்ஃபீஹில் மகாலத்து. அல் ஹுர்ரு கௌரவமானவர், சுதந்திரமானவராகிறவர். தக்ஃபீஹு தக்ஃபீஹி அவருக்கு போதும், மகாலத்து ஒரு சொல் போதும். அல் மகாலத்துனா ஒரு சொல் என்பது ஒரு சுதந்திரமானவருக்கு கௌரவமானவருக்கு போதும். அப்போ ஒரு சொல்லு சொன்னா அதான் என்ன சொல்லுவாங்க, தமிழ்ல கூட சொல்லுவாங்க, நல்ல மாத்துக்கு ஒரு சூடு ஏதோ சொல்லுவாங்கல்ல. அதாவது என்னன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா அவங்க கேட்டுப்பாங்க. கௌரவமானவங்க என்ன செய்வாங்க, ஒரு தடவை சொன்னாவே அவங்க கேட்டுப்பாங்க. சரியா? அந்த அர்த்தம் தான் இது கொடுக்கிறது. அதான் சொல்றாங்க, மா அக்ஃபல் மகாலத்தலில் ஹுர்ரி, அந்த சுதந்திரமானவனுக்கு ஒரு சொல்லை போதுமாக்கியதுதான் என்ன. இப்ப அந்த ஒரு சொல்லே போதுமாக இருக்குதே, நல்லவனுக்கு அதாவது கௌரவமா இருக்கவனுக்கு ஒரு தடவை சொன்னாவே கேட்டுக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? இப்ப ஹுர்ன்றது சுதந்திரமானவங்களுக்கு, அது இங்க ஏன் சொல்றாங்கன்னா சுதந்திரமானவங்க கௌரவமா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சொல்லே போதுமா இருக்குதே, திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, என்னது ஒரு தடவை சொன்னாவே போதுமா இருக்குதேன்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? யுசாகு மினல் ஃபஅலி தக்ஃபி, இங்க ஃபஅல் தக்ஃபி தானே. இப்ப காஃப் ஃபா யா, இந்த தா வந்து ஹுரூஃபுல் முலாரா, இந்த ஹா வந்து லமீர். அப்ப காஃப் ஃபா யா, அது மூணு எழுத்து, மூணு எழுத்துனாவே 8 நிபந்தனைகள் வந்துட்டா என்ன செஞ்சிடலாம், நேரடியா அந்த வசன்லயே வச்சு அமைச்சிடலாம். சரியா?
அதான் சொல்றாங்க, தக்ஃபி என்ற ஃபேலிலிருந்து வடிவமைக்கப்படும் ஃபேலு தஅஜுபின் முபாஷரத்தன், தஅஜுபுடைய ஃபேல் நேரடியாக வடிவமைக்கப்படும், சீகா எடுக்கப்படும். என்னவும் ஏனென்றால் நிச்சயமாக அந்த தக்ஃபி என்ற ஃபேல் ஆகிறது சுலாசியும் தாமுன் முஸ்பத்துன் மபனியுன் லில் மஅலூமி. சுலாசியாக ஏனென்றால் நிச்சயமாக அந்த தக்ஃபி என்ற ஃபேல் ஆகிறது சுலாசி, மூன்று எழுத்து தானே, சுலாசி முஜர்ரதாக இருக்கிறது. தாமுன் இது நாக்கிஸ் அல்ல, தாமான ஒரு ஃபேல் தான். முஸ்பத்துன் இது நஃபியுடைய அர்த்தமே வரல இங்க. அப்ப நஃபி லா மான்ற அந்த நஃபி உடைய அர்த்தம் இங்கே வரவில்லை. மபனியுல் லில் மஅலூம், இப்ப மஜ்ஹூலா இல்ல, மாலூமுக்கு அமைக்கப்பட்டதாக தான் இருக்கிறது. தக்ஃபி அப்ப இது என்னவா இருக்குது? மாலூமுக்கு அமைக்கப்பட்ட ஒரு வசன் தான் இது. முத்தசரிஃபுன் சர்ஃப் வரக்கூடியது. இது பாத்தீங்களா, முலாரியில தான் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப முலாரி மாலி அம்ரி எல்லாமே வரும். சரியா? லைசல் வஸ்ஃபு மின்ஹு அலா அஃஅல, அதனுடைய அந்த ஃபேலில் இருந்து வஸ்ஃபு அஃஅல என்ற வசனின் மீது இல்லை. அப்ப காஃபியும் தான் வரும், அல் காஃபி அப்படின்னு தான் வருமே தவிர அக்ஃபான்னு அஃஅல வசன்ல வராது. இப்போ வரக்கூடாது, அதுதான் நிபந்தனை. வரல, காஃபின்னு தான் வரும் இருக்கு. காபிலுலி தஃபாவுதி இன்னும் ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த குஃபுன்றது ஏற்றத்தாழ்வு என்ன செய்யும்? ஏற்றுக்கொள்ளும், போதுமாகும். சில டைம் என்னவாகாது, சில பேருக்கு ஒரு இதே சொல்ல போதுமாயிரும், சில பேருக்கு 2-3 வாட்டி சொன்னாதான் போதுமாகும். இப்படி போதுமாகுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடுதுல. அப்ப ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, சாரல் மாஉ ஜலீதன், தண்ணீர் கட்டியாக மாறியது. ஜலீதுனா கட்டியாக மாறியது. சரியா? அப்ப தண்ணி எப்படி கட்டியா மாறிடுச்சுன்னு பாருங்களேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு நேரடியா இங்க கொண்டு வர முடியாது. ஏன் கொண்டு வர முடியாது? சாருன்றது நாக்கீசான ஃபேலு, அதனால தண்ணி எவ்வளவு கட்டியாச்சு பாருங்களேன் அப்படின்னு நம்ம கட்டி நேரடியா இந்த சாரவை அந்த அஃபால வசன் அமைக்க முடியாது. அதுக்கு மாற்றாக வேற ஒரு ஃபேல், அந்த நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேல். இது நிபந்தனை பரிபூர்ணமாக்கல, ஏன்னா இது நாக்கீஸ், அதனால வேற ஃபேல் கொண்டு வந்து பின்னாடி என்ன செய்வோம்? அதை மஸ்தர் மவ்வலாகவோ மஸ்தரை சரியாகவோ கொண்டு வருவோம். அங்கே காட்டுறாங்க பாருங்க, மா அக்சர அன் யசீரல் மா ஜலீதன், இந்த தண்ணீர் எவ்வளவு அதிகமாக கட்டியாக மாறிவிட்டதே, இந்த தண்ணீர் கட்டியாக மாறிவிட்டதே அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. இப்ப அக்சரை நம்ம கொண்டு வந்தது எதுக்குதான் தான், இதை இங்க கொண்டு வர முடியாது, அதனால்தான். ஆனா அர்த்தம் தஅஜுபுடைய அர்த்தம் இது கொடுத்தாவே போதும். சரியா? தண்ணீர் இப்படி கட்டியாக மாறிவிட்டதே அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? அப்ப இங்க நேரடியா சாரா கொண்டு வர முடியாது, ஏன்னா நாக்கிசான ஃபேல், அதனால அது வேறொரு ஃபேல், நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலை கொண்டு வந்து பிறகு நம்ம என்ன செய்யறோம்? அந்த நாக்கிசான ஃபேலை மஸ்தரை மவ்வலா கொண்டு வரலாம், மஸ்தரை சரியாகவும் கொண்டு வரலாம். சரியா?
பாருங்க, அந்த சட்டம் தான் இங்க வந்துள்ளது. லா யுசாகு மின் சார ஃபஅலு தஅஜுபின் முபாஷரத்தன், சார என்ற ஃபஅலில் இருந்து வடிவமைக்கப்படாது தஅஜுபுடைய ஃபஅல் முபாஷரத்தன் நேரடியாக வடிவமைக்கப்படாது. இது என்ன ஏனென்றால் நிச்சயமாக அந்த சார என்ற ஃபஅல் ஆகிறது ஃபஅலுன் நாக்கிசுன் நாக்கிசான ஃபஅல் ஆகும். வலிதா இன்னும் அதன் காரணமாக நஅதி பி ஃபஅலின் முஸ்தௌஃபின் லிஷுரூதி நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபஅலை நாம் கொண்டு வருகிறோம். இங்கே கொண்டு வந்தோமா? காஃப் சாரா இது மூணு எழுத்து தானே, அப்ப இதுல எட்டு நிபந்தனைகளும் வரும், அதனால இதை கொண்டு வருகிறோம். வ மஸ்தரி ஹாதல் ஃபஅலி சரீஹன மவ்வலன், இந்த ஃபஅலின் மஸ்தரை சரீஹான நிலையிலோ அல்லது மவ்வலான நிலையிலோ நாம் கொண்டு வருகிறோம். இப்ப இங்க மவ்வலாக கொண்டு வந்திருக்காங்க. இதை என்ன செய்யலாம்? நாம இதை மஸ்தர் சரீஹாகவும் கொண்டு வரலாம். சரியா? அடுத்து பாருங்க, அல் அபுது யுக்ரஉ பில் அஸா. அல் அபுது அடிமை, யுக்ரஉ அடிக்கப்படுகிறான், பில் அஸா எதை கொண்டு அடிக்கப்படுகிறான்? குச்சியை கொண்டு, தடியை கொண்டு அடிக்கப்படுகிறான். பாருங்க, இப்ப யுக்ரஉன்றது மஜ்ஹூல், நம்ம படிச்சுட்டோம். மஜ்ஹூலா இருந்தா நேரடியாக கொண்டு வர முடியாதுன்னு படிச்சிருக்கோம். முன்னாடி கூட இந்த உதாரணத்துல போச்சு. இப்போ மஜ்ஹூலாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அந்த வசனில் வேறொரு ஃபேலை கொண்டு வந்து இதை மஜ்ஹூலாக இருந்தாலும் மன்ஃபியாக இருந்தாலும் என்ன படிச்சிருக்கோம்? மஸ்தரே முஅவ்வலாக தான் கொண்டு வர வேண்டும். அதனால ஏன் மஸ்தரே சரியாக இருந்தால் அது மஜ்ஹூலுடைய அர்த்தம் கொடுப்பாது. அதனால்தான் அது கொடுக்கும், கொடுக்காமலையும் போகும். அப்படி ரெண்டு அர்த்தமும் அதுக்கு வைக்கலாம். ஆனால் மஸ்தரே முஅவ்வலாக வந்தால் அது என்னதான் செய்யும்? இதற்கு வந்தால் மஜ்ஹூலுடைய அர்த்தம் மட்டும்தான் கொடுக்கும். அதனால் எந்த ஒரு குழப்பமும் என்ன செய்யாது, வராது. அதனால் மஸ்தரே முஅவ்வல் ஆகதான் வர வேண்டும், மஜ்ஹூலுக்கும் மன்ஃபியுக்கும் சரி. சரியா? அப்ப இங்க பாருங்க, மா அக்ஸர அன் யுக்ரா அல் அபுது பில் அஸா. அப்ப நாம இதை பார்த்து ஆச்சரியப்படுறோம், அந்த அடிமை எப்படி அடிக்கப்படுறான் பாருங்களேன், தடியால எப்படி அடிக்கப்படுவான், அந்த அடிமை தடியால எப்படி அடிக்கப்படுவான், அதை பார்த்தா நம்ம ஆச்சரியப்படுறோம். அப்ப அந்த அடிமை, அதான் இங்கேயும் அர்த்தம் வைக்கணும். மா அக்ஸர அன் யுக்ரா அல் அபுது பில் அஸா, அந்த தடியை கொண்ட அந்த அடிமை எப்படி அடிக்கப்படுகிறான், செம்மையா அடிக்கப்படுறானே அப்படின்னு எப்படி அடி வாங்குறான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அடிமை அடிக்கப்படுகிறானே தடியை கொண்டு இப்படி அடிக்கப்படுகிறான் பாருங்களேன் அப்படின்னு ஆச்சரியமா சொல்றது. சரியா? லா யுசாகு மின் யுக்ரஅ, யுக்ரஉ, இந்த யுக்ரஉ இருக்குல்ல, மின் யுக்ரஉ, யுக்ரஉ யுக்ரஉ என்ற ஃபஅலில் இருந்து சீகா எடுக்கப்படாது, வடிவமைக்கப்படாது. ஃபஅலு தஅஜ்ஜுபின் முபாஷரத்தன், தஅஜ்ஜுபுடைய ஃபைல் நேரடியாக என்ன செய்யப்படாது, சீகா எடுக்கப்படாது. லிஅன்னஹு ஃபஅலுன் மப்னியுன் லில் மஜ்ஹூலி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த யுசாகு என்பது மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபஅல் ஆகும். வலிதா இன்னும் அதன் காரணமாக தான் அதி பிஃபஅலின் ஆஹர முஸ்தௌஃபின் லிஷ்ஷுரூத்தி, நிபந்தனைகளை பரிபூரணமாக்கிய வேறொரு ஃபஅலை கொண்டு நாம் வருகிறோம். காஃப் சாரா இது நிபந்தனைகளை பரிபூரணமாக்கியது, அதனால் அந்த வசன்ல அந்த ஃபஅலை கொண்டு வருகிறோம். வ மஸ்தரி ஹாதல் ஃபஅலி முஅவ்வலன், இன்னும் இந்த ஃபஅலின் மஸ்தரை முஅவ்வலாக கொண்டு வருகிறோம். முஅவ்வலாக கொண்டு வரணும். ஐ யுக்ரா அன் தானே, முஅவ்வலா தானே வந்திருக்குது. அன்னை கொண்டு அனில் மஸ்தரியாவை கொண்டு மஸ்தரை அவ்வளாக தான் வந்திருக்கிறது. ஏன் மஸ்தரை சரிஹா வந்து அது மஜ்ஹூலும் வரும் ஆலமும் வரும், அது குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் இது சரி தெளிவாக நம்மளுக்கு மஜ்ஹூல் தான் நாடுகிறார்கள் என்ற தெளிவை கொடுக்கும். சரியா? அடுத்து பாருங்க, கடைசியாக பாப்போமா? இங்க பாருங்க, சலிஅர் ரஅசு. இப்ப சலிஅர் ரஅசு என்றால் இதற்கு அர்த்தத்தை நாம் பார்க்கும் தலை இருக்கிறது அல்லவா, வழுக்கையானதுன்னு அர்த்தம். அர்-ரஅசுனா தலை, சலிஅனா வழுக்கையாகி விட்டது அப்படின்னு அர்த்தம். மா அவு தலை எப்படி வழுக்கையா இருக்கு பாருங்களேன் அப்படின்னு ஆச்சரியமா சொல்றோம். அந்த தலை எப்படி வழுக்கையா இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதான் அதை ஆச்சரியமா கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும். மா அவுலஹ, மா அவுலஹ சல்அர் ரஅசி, மா அவுலஹ சல்அர் ரஅசின்னு வரணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் சலிஅ அஸ்லஅன்னு நம்ம நிறைய கிதாப்கள்ல படிச்சிருக்கோம். சலிஅ அதை வஸ்ஃபாக கொண்டு வரும்போது சாலிஅன்னு கொண்டு வர மாட்டாங்க, ஃபாயில் வசன்ல கொண்டு வர மாட்டாங்க. அஸ்லா வழுக்கையன், வழுக்கை உளுந்தவன் அது குறிப்பதற்கு அஸ்லா அஃஅல் வசன்ல தான் கொண்டு வருவாங்க. சரியா? அப்ப அஃஅல் வசன்ல வந்துட்டா அது என்ன செய்யக்கூடாது, நம்ம இந்த வசன்ல கொண்டு வரக்கூடாதுன்னு படிச்சிருக்கோம்ல. ஆமா, அஃஅல தாஜிபுடைய வசன்ல நேரடியா என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாதுன்னு படிச்சிருக்கோம். அதனால சலியாவுக்கு வஸ்ஃபு அஸ்லா என்ற அஃஅல வசன்ல வந்துட்டனால நேரடியா வரல. அதுக்கு என்ன செய்யணும், வேறோடைய ஃபேல முன்னாடி கொண்டு வந்து பின்னாடி அதை தவீலா இல்லாட்டி சரிஹான மஸ்தரை பின்னாடி கொண்டு வரணும். சரியா? அதான் சொல்றாங்க பாருங்க, மா அவுலஹ சல்அர் ரசி, அந்த தலையுடைய வழுக்கை எவ்வளவு தெளிவாக இருக்கிறது, எவ்வளவு என்னது எப்படி தலை வழுக்கையா இருக்குன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்றது. சரியா? லா யுசாகு மின் சலிஅ ஃபஅலு தஅஜ்ஜுபின் முபாஷரத்தன், தஅஜ்ஜுபுடைய ஃபஅல் நேரடியாக சலிஅயிலிருந்து சீகா எடுக்கப்படாது, வடிவமைக்கப்படாது. லிஅன்னல் வஸ்வ ஏனென்றால் நிச்சயமாக வஸ்வாகிறது, மின்ஹு அந்த சலிஅ என்ற ஃபஅலில் இருந்து வஸ்வாகிறது, அலா வஸ்னி அஃஅல, அஃஅல வஸ்னின் பிரகாரம் இருக்கிறது. அப்ப வஸ்னி எப்படி இருக்கிறது, அஃஅல வசன்ல இருக்குது. அல்லதி எத்தகைய வசன், முஅன்னசுஹு அதனுடைய முஅன்னஸ் ஆகிறது, அந்த வசனுடைய முஅன்னஸ் ஆகிறது ஃபுஅலாஉ, ஃபுஅலா என்று வருமே அத்தகைய அஃஅல வசனின் பிரகாரம் இருக்கிறது. வலிதா இன்னும் அதன் காரணமாக தான் யதஅஜ்ஜபு மின்ஹு அந்த ஃபஅலில் இருந்து யுத்தஅஜ்ஜபு, யுத்தஅஜ்ஜபு தஅஜ்ஜுபாக்கப்படும், மின்ஹு அந்த ஃபஅலிலிருந்து தஅஜ்ஜுபாக்கப்படும், பிவாசித்ததி ஃபஅலின் முஸ்தௌஃபின் லிஷுரூதி நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபஅலின் உதவியை கொண்டு அந்த ஃபஅலிலிருந்து தஅஜ்ஜுபாக்கப்படும்.
ஒரு உதவி தேவை, நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கிய ஒரு ஃபேலின் உதவி, அதுதான் வா லா ஹா, வா லாது ஹா என்ற இது பரிபூர்ணமாக்கியது. அந்த ஃபேலின் உதவியை கொண்டு என்ன செய்கிறோம்? இதுக்கு நம்ம தஅஜுபாக்கப்படுறோம். சரியா? அப்ப அந்த ஃபேலின் உதவி தேவையில்ல, அந்த ஃபேலை அந்த மஸ்தரை அந்த வசன்ல கொண்டு வந்து பின்னாடி அது மஸ்தரை கொண்டு வந்துட்டோம். சும்மா பிறகு நஅதி பி மஸ்தரி ஹாதல் ஃபஅலி முஅவ்வலன் அவ் சரீஹன், இந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு வருகிறோம், தஅவீல் செய்யப்பட்ட நிலையிலோ அல்லது சரீஹாக வெளிப்படையாக நேரடியான மஸ்தராகவோ சரீஹான நிலையிலோ அல்லது தஅவீல் செய்யப்பட்ட நிலையிலோ மஸ்தரை நாம் கொண்டு வருகிறோம். இங்க சரீஹா வந்திருக்கு. சல் என்பது சலிஹாவுடைய நேரடியான சரீஹான மஸ்தர் ஆகும். சரியா? இப்ப இது வரைக்கும் இந்த முதல் தம்ரீன் என்ன ஆகிவிட்டது, முடிந்து விட்டது. வாருங்கள் இரண்டாவது தம்ரீனை இப்பொழுது நாம் பார்ப்போமா? இப்ப இரண்டாவது தம்ரீன் பாருங்க. ஹாத்தில் அஃஆல் அல்லதி துஅஜிப மின்ஹா, இன் ஃபஅல்களை நீ கொண்டு வா. அல்லதி எத்தகைய ஃபஅல், துஅஜிப மின்ஹா அந்த ஃபஅல்களிலிருந்து ஆச்சரியமாக்கப்பட்டது, தஅஜுபாக்கப்பட்டது.
பிவசாத்தத்தின் மற்றொரு ஃபேலின் உதவியைக் கொண்டோ, அவு பிகைரி வசாத்தத்தின் மற்றொரு ஃபேலின் உதவி இல்லாததைக் கொண்டோ.
அந்த ஃபஅல்களிலிருந்து தஅஜுபாக்கப்பட்டது, அத்தகைய ஃபஅல்களை கொண்டு வா. அப்படின்னா இங்க கொடுத்திருக்க ஒவ்வொரு வாசகத்திலையும் எந்த ஃபேலை பார்த்து நம்ம தஅஜுப் அடைந்தோமோ அந்த ஃபேலை மட்டும் எடுத்து எழுதணும். அம்மா அஜ்மல சமா, ஆனா இங்க நம்ம அந்த அழகை பார்த்து தான் ஆச்சரியப்பட்டோம். அப்ப அந்த ஃபேலை மட்டும் எடுத்து எழுதணும். அப்ப அக்ரீம் பில் அரபனா அரபி எவ்வளவு சங்கையாளர்களாக, அரபியர்கள் எவ்வளவு சங்கையானவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த சங்கையை பார்த்து தான் நம்ம ஆச்சரியப்பட்டோம். அப்ப அந்த ஃபேலை எடுத்து எழுதணும். அப்ப எல்லா வாசகங்களும் உள்ள அந்த ஃபேல் எதை பார்த்து, எந்த ஃபேலை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டோமோ அந்த ஃபேலை கொண்டு வரணும். சில இதுல நம்ம நேரடியாவே ஆச்சரியப்பட்டிருப்போம். அதான் சொல்றாங்க, வேறொரு ஃபேலின் உதவி இல்லாம நேரடியாவே நம்ம ஆச்சரியப்பட்டிருப்போம். இதெல்லாம் நேரடியா அந்த ஃபேலை வச்சு ஆச்சரியப்பட்டிருக்கோம். சில இது வேற ஃபேலின் உதவியை கொண்டு. அப்ப கத்தும பார்த்து தான் நம்ம ஆச்சரியப்பட்டோம். ஆனா வேறொரு ஃபேலின் உதவி இங்க தேவைப்பட்டிருக்கு. ஐன் வா மைன்ற வேறொரு ஃபேலுடைய உதவியை கொண்டு நாம தக்கத்தும பார்த்து தான் ஆச்சரியப்பட்டிருக்கோம். அப்ப சிலதெல்லாம் நேரடியா ஆச்சரியப்பட்டிருப்போம் வேற ஒரு ஃபேலுடைய உதவி இல்லாமல். சிலது வேற ஒரு ஃபேலின் உதவியை கொண்டு என்ன செஞ்சிருப்போம், அந்த ஃபேலை பார்த்து தஜுபாக்கி இருப்போம். என்னதான் இருந்தாலும் எந்த செயலை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டோமோ அந்த ஃபேலை மட்டும் எடுத்து எழுதுன்றாங்க. சரியா? அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. மஅ வல்இஹா ஃபி ஜுமலின் முஷாபஹத்தின் லிஹாதிஹி. இந்த வாசகங்கள், லிஹாதிஹினா இந்த கீழே கொடுத்திருக்காங்களே, இவைகளுக்கு ஒப்பான வாசகங்களிலேயே அந்த ஃபேல்களை வைப்பதுடன். ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிருங்க, அதுக்கப்புறமா இதே போல இதுக்கு ஒப்பான வேறு வாசகங்களிலே வச்சு வேற வாசகத்தை அமைங்க. அந்த ஃபேலை எடுத்து வெளியே காட்டிட்டு அந்த வார்த்தையை வச்சு என்ன செய்யுங்க, வேறொரு வாசகங்களை இதுக்கு ஒப்பான மாதிரி அமையுங்கன்றாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் இங்க உள்ளதற்கு நம்ம அர்த்தம் பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன அர்த்தம் சொல்றாங்க. மா அஜ்மல சமா, அப்ப வானம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்ப ரெண்டாவது பாருங்க, அக்ரிம் பில் அரபி, அரபியர்கள் எவ்வளவு பெருந்தன்மையுடன் இருக்கிறார்கள், சங்கையானவர்களாக இருக்கிறார்கள். இப்ப மூன்றாவது பாருங்க, அஅதிம் பி தகத்துமி ஸனாஅதி பி மிஸ்ர, எகிப்தில் தொழில்துறை வளர்ச்சி எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அதாவது எகிப்தி, மிஸ்ர்னா எகிப்து, தொழில் இதுனா சனாஅத்னா தொழிற்துறை, தொழிற்சாலைன்னு அர்த்தம். அந்த தொழிற்சாலை துறை வளர்ச்சி, தகத்தும்னா வளர்ச்சி எவ்வளவு மகத்தானதாக எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. நாலாவது பாருங்க, மா அன்ஃபஅ அன் யுப்தல மாலு ஃபில் கைரி, அன் யுப்தல மாலு ஃபில் கைரி, நன்மையில் செல்வம் செலவழிக்கப்படுவது எவ்வளவு பயனளிப்பதாக இருக்கிறது. இப்ப நன்மையில் செல்வம் செலவழிக்கப்படுவது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது. அப்ப அஞ்சாவது பாருங்க, மா அக்பஹ அன் யுகாலிஃபல் வலது அபாஹு, ஒரு குழந்தை தன் தந்தைக்கு மாறு செய்வது எவ்வளவு கேவலமானதாக இருக்கிறது, எவ்வளவு இழிவானதாக இருக்கிறது, எவ்வளவு இழிவானது அது. ஆறாவது, மா அஷத்த அன் யுஸ்பிஹல் ஃபகீரு ஜாஇஅன், ஒரு ஏழை, அல் ஃபகீர் ஒரு ஏழை பசித்தவனாக இருப்பது, யுஸ்பிஹுனா அவன் காலையில் ஏழை என்பவன் பசித்தவனாக இருப்பது எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, அக்பிஹ் பி அல்லா யுரஃப ஃபதுலுல் ஃபாதிலி, ஒரு சிறந்தவரின் சிறப்பு, ஒரு சிறந்தவரின் சிறப்பு அறியப்படாதது எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. அப்போ ஒருத்தவங்க சிறந்தவங்க, அவங்களுடைய சிறப்பு தெரியாம இருக்கிறது எவ்வளவு மோசமானதாக இருக்கிறதுன்னு ஆச்சரியமா சொல்றது. அந்த சிறந்தவரின் சிறப்பு அறியப்படாமல் இருப்பது எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது. எட்டாவது, மா அஹ்சன ஃபஸ்ல ரபீஇ, வசந்த காலம் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. எட்டு சொல்லியாச்சா? பாருங்கள், அதோடைய அவங்க சொன்ன மாதிரி அது ஃபேலை எடுத்து காட்டிடலாம். அதே போல என்ன செஞ்சிடலாம், வேற ஒரு வாசகத்துல வச்சு அமைச்சிடலாம். சரியா? அப்ப இங்க நம்ம என்ன செஞ்சாச்சு, ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம எடுத்து சொல்லியாச்சு. ஜமுல முதல்ல அங்க ஆச்சரியப்பட்டோல, என்ன ஆச்சரியம், மா அஜ்மல சமான்னு வந்துச்சு. அப்ப அந்த அழகை பார்த்து தான் ஆச்சரியப்பட்டோம். அந்த ஃபேலை எடுத்து காட்ட சொன்னாங்க ஜமுல. ஓகேவா? அதுக்கு இது ஓகேவா? அதே போல ரெண்டாவது என்ன பாருங்க, அங்க எதை பார்த்து ஆச்சரியப்பட்டோம், அக்ரிம்பில் அரபின்னு சொன்னோம்ல, அரபியர்கள் எவ்வளவு பெருந்தன்மை சங்கை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த சங்கையை பெருந்தன்மை சங்கையை பார்த்து தான் நம்ம ஆச்சரியப்பட்டோம். அதோடைய வசன் கருமை. அடுத்தது வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். இது எகிப்தின் வளர்ச்சி எவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது, அந்த வளர்ச்சியை பார்த்து தான் நம்ம ஆச்சரியப்பட்டோம். அந்த வளர்ச்சியுடைய ஃபேல் இது, அந்த வளர்ச்சி தான் எடுத்து காட்டியிருக்காங்க தகத்தம. அடுத்தது செலவழிக்கப்படுவதை நம்ம என்ன செஞ்சோம், பார்த்து ஆச்சரியப்பட்டோம். அந்த செலவழிக்கப்படுறத நன்மையான விஷயத்துல செலவழிக்கப்படுவது எவ்வளவு நல்லதா இருக்குதுன்னு சொன்னோம்ல, அந்த செலவழிக்கிறத பார்த்து தான் நம்ம ஆச்சரியப்பட்டோம். யுபுதலு செலவழிக்கப்படுவது.
அதே போல அடுத்து பாருங்க, அந்த குழந்தை மாறு செய்வதுன்னு படிச்சோம்னா தன் தந்தைக்கு மாறு செய்வது எவ்வளவு மோசமா இருக்குது. இப்ப அந்த எதை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டோம்? அந்த மாறு செய்யறதை பார்த்து தான் நம்மளுக்கு ஆச்சரியம், தஅஜ்ஜுப் ஏற்பட்டுச்சு. அதனால யுஹாலிஃபு நம்ம கொண்டு வந்தாச்சு. அடுத்து யுஸ்பிஹு. யுஸ்பிஹுன்னு காலையில் ஆகுவது. ஒரு ஏழை என்ன செய்வது? காலையில் பசித்தவனாக இருப்பது. அப்ப அவன் அந்த நிலைமையில் மாறுவதுன்னு அர்த்தம். இப்ப காலையில் ஆகுவதுன்னு இதுக்கு அர்த்தம் வைக்கலாம். இல்லாட்டி யுஸ்பிஹுக்கு சாரோடைய அர்த்தமும் வரும். அப்ப ஏழை பசித்தவனாக மாறி இருப்பது எவ்வளவு ஆச்சரியம். அந்த மாறுதலை பார்த்தா நம்ம ஆச்சரியப்பட்டோம். அவன் அப்படி இருக்கிறத பார்த்தா நம்ம ஆச்சரியப்பட்டோம். அதுதான் அந்த யுஸ்பிஹுன்ற செயலை நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு சிறந்தவனின் சிறப்பு அறியப்படாமல் இருப்பது. அந்த அறியப்படாமல் இருக்கிறது எப்படி உனக்கு தெரியாம இருக்கு? அந்த தெரியாம இருக்கிறது பார்த்தா நம்ம ஆச்சரியப்பட்டோம். அதுதான் அறியப்படாமல் இருப்பது. அந்த ஃபேனை எடுத்துக்காட்ட சொன்னாங்க லா யுரஃபு. அடுத்தது கடைசியாக வசந்த கால எவ்வளவு சிறப்பாக அழகாக இருக்கிறதுன்னு ஆச்சரியப்பட்டோம்ல, இப்ப அந்த அழகை பார்த்து தான் ஆச்சரியப்பட்டோம். அதோடைய ஃபேனு ஹசுனு. இப்ப எல்லா ஃபேனையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொண்டு வந்துட்டோம். பாருங்கள், வேறு வாசகத்துல வச்சு அமைக்க சொன்னாங்களே, இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், வேறு வாசகத்துல வச்சு இப்ப அமைக்க போகிறோம். சரியா? இந்த அர்த்தம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜமுலோவுக்கு வேற ஒரு தஅஜ்ஜுபுடைய வாசகம் பாருங்க. மா அஜ்மலல் இல்மன் நாஃபிஅ, பயனுள்ள கல்வி எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. கருமவுக்கு வேற வாசகம் பாருங்க. அக்ரிம் பி சாலிஹீன, நல்லோர்களுடைய பெருந்தன்மை எவ்வளவு நல்லதாக இருக்கிறது, நல்லவர்கள் எவ்வளவு பெருந்தன்மை மிக்கவர்களாக சங்கையானவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம். சரியா? அடுத்து தகத்தமவுக்கு அஅதிம் பி தகத்துமி ஸராஅதி பி பலதினா, நம் நாட்டில் நம்மளுடைய ஊரை கொண்டு விவசாயத்தின் வளர்ச்சி எவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது. அடுத்து யுபுதலுக்கு மா அர்வஅ ஐ யுப்தல நுஸ்ஹு லில்லாஹ், அல்லாஹுக்காக அறிவுரை செலவழிக்கப்படுவது. அப்ப அறிவுரை வழங்கப்படுவது, செலவழிக்கப்படுவது என்பது இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? அல்லாஹுக்காக அறிவுரை செலவழிக்கப்படுவது எவ்வளவு பேணுதலான விஷயமாக, எவ்வளவு அற்புதமான விஷயமாக இருக்கிறது. சரியா? இப்ப அல்லாஹுக்காக உபதேசம் செய்வது எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்றோம். சரியா? அடுத்து யுஹாலிஃபு, அதுக்கு பாருங்க. மா அஸ்வ அன் யுஹாலிஃப ஸாயிகு இஷாரத்தல் முரூரி. அப்ப முரூர்னா கடந்து செல்வதின் செய்கையை, சாயிக்குனா ஓட்டுநர், ஓட்டுநர் கடந்து செல்பவரின் அந்த செய்கையை முரண் செய்வது, அந்த செய்கைக்கு முரண் செய்வது என்பது எவ்வளவு கெட்டதாக இருக்கிறது. அதாவது அப்ப ஓட்டும் பொழுது அந்த கடந்து செல்வதின் அந்த செய்கை, அந்த இஷாராவுக்கு என்ன செய்யக்கூடாது, மாறுதல் செய்யக்கூடாது. அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிரும். கடந்து செல்லும் பொழுது அங்க என்ன இஷாரா இருக்குதோ, இஷாரானா அந்த லைட்டை தான் சொல்றாங்க, ரெட் லைட்டு கிரீன் லைட்டு இருக்கும்ல, அந்த கடந்து செல்வதின் அந்த செய்கைக்கு ஓட்டுநர் மாறு செய்வது என்பது எவ்வளவு கெட்டதாக இருக்குது. ஏன் இப்படி பண்றாங்க, இப்படி மாறு செய்யறாங்கன்னு ஆச்சரியப்படுறது. சரியா?
அடுத்து பாருங்க யுஸ்பிஹு. யுஸ்பிஹுக்கு பாருங்க, யுஸ்பிஹுல் மிஸ்கீனு மரீலன். இங்க அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. இப்படி என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. இதுக்கு முன்னாடி மா அஷத்த என்ன கொண்டு வரணும்? மா அஷத்த ஐ யுஸ்பிஹ, மா அஷத்த ஐ யுஸ்பிஹல் மிஸ்கீனு மரீலன். இப்போ ஒரு ஏழை, மிஸ்கீன்னா ஏழை என்பவன், ஓகேவா? ஒரு ஏழை நோயாளியாக ஆகுவது மாறுவது எவ்வளவு கொடுமையானதாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, லா யுஅரஃபு. லா யுஅரஃபுக்கு அக்பிஹ் பி அல்லா யுஅரஃப கத்ருல் கிராமி. அப்ப சங்கையானவர்களின் மதிப்பு அறியப்படாமல் இருப்பது எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது. சரியா? ஹசுன மா அஹ்சன தீன வ துன்யா இதா இஜ்தமஆ. மார்க்கமும் உலகமும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். மார்க்கமும் உலகமும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். அப்ப இத ரெண்டா பிரிச்சு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னன்னா நேரடியாக அந்த வசனில் அமைத்ததற்கு இங்க நம்ம வாசகங்கள் நேரடியாக வச்சு அமைச்சிருக்கோம். மா அஃஅல அஃபில் அந்த ரெண்டு வசனையும் நேரடியாக வச்சு அமைச்ச அந்த வாசகங்கள் இங்கே கொண்டு வந்துள்ளோம். நேரடியாக வைத்து அமைக்காமல் ஒரு வேறொரு ஃபேலின் உதவியை கொண்டு அமைத்த அந்த வாசகங்களை இந்த பக்கம் நாம் கூறியுள்ளோம். சரியா? அப்ப இந்த ரெண்டாவது தம்ரீன் முடிந்து விட்டது. வாரங்கள் தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.